Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் 2025 ஆங்கில புத்தாண்டு பலன். வரக்கூடிய 2025 ஆங்கில புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான ஒரு ராஜ யோகம், யாருக்கு யோகம், யாருக்கு விபரீத ராஜ யோகம், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்குமே சரி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவி சார்பாக ஆங்கில புத்தாண்டு 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் நாங்க எங்க டீம் சார்பாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இப்ப இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே ஆங்கில புத்தாண்டுங்கிறது எதை மையமா வச்சு எடுப்பாங்கன்னா, எந்த கிரகம் ஒரு ராசியில அதிகமாக பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதாங்க மையமா எடுக்க முடியும். அதுல இருக்கிறதுலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். ஒரு ராசியில ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார், ஒரு வருஷம் அவர் பயணிப்பார். அவரை வச்சுதான் மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. அது இல்லாம குரு பார்க்கிற எல்லா இடம் எல்லாமே புண்ணியங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு குரு பார்த்தா கோடி நன்மைன்னு பல மொழியை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பாரும்பாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட கிரகம் ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அப்ப அவரையும் மையமா வச்சு எடுப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது இவங்க என்ன பாத்தீங்கன்னா 1.5 வருஷம். இந்த ராகு கேதை கண்டு யாரும் அப்படியே பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஐயோ இவரா அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. ஏன்னா அவர் இருக்கிற இடத்த சொந்த வீடாக எடுத்து அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி ராகு கேது தாங்க. ஒரு மனிதனுக்கு ராகு கேதை வச்சு ஒரு ஜாதகமே பார்த்துடலாம். அப்படிப்பட்ட இந்த ராகு கேதை வச்சுதான் மையமா எடுக்க முடியும். ஏன்னா இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. இதுதான் இங்க பிளஸ்.
இந்த வருஷத்துல பாருங்க, இந்த 2025ல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது எல்லாமே பெயர்ச்சி ஆகும்போது பலவிதமான யோகத்தை, விபரீத ராஜயோகத்தை ஒரு சில பேர் கொடுத்துரும். அது உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான். நான் ஏன் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன்னா, சில பேர் ஃபுல்லா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு துல்லியமா இருக்குங்கிறாங்க. ஒரு சில Amman Arul TV நேயர்கள் சொல்றீங்க. இருந்தாலுமே ஒரு பொது பலனை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இந்த வருஷத்துல எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, இதை பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். காகத் பஜாக வித்மகே கட்க கஸ்தாக தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாது. சனி பகவானுடைய அனுகிரகம் பெற்ற மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசிக்காரங்க எப்போதுமே பாருங்க, சனி பகவானுடைய அனுகிரகம் இவங்களுக்கு முழுக்க முழுக்க இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஐயப்பனுடைய அனுகிரகமும் இந்த மகர ராசி தான் இருக்கும். சாமியே சரணம் ஐயப்பா. நிறைய பேர் பாருங்க, மகர ராசிக்கு எப்போதுமே ஐயப்பனுடைய திருவருள் எப்போதுமே இருக்கும். ஏன்னா அந்த ராசியுடைய நிறம் பாருங்க, சனி பகவானுக்கு பொதுவாக கருப்பு நிறம் பிடித்தமான நிறங்கிறாங்க. கருப்பு உடை போட்டு அணிந்த ஒரே தெய்வம் பாத்தீங்கன்னா பொதுவா எல்லாரும் மாலை போட பாருங்க, கருப்பு நிலை விடுவாங்க. அப்ப ஐயப்பனுக்கு உகந்த ராசி எதுனா மகர ராசி தான். இப்ப ஐயப்பனுடைய அருள் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். சனி பகவானுடைய அனுகிரகம் ஃபுல்லாவே இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போற, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பாருங்க, மகர ராசியை பொறுத்த வரை பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சனி, பாத சனி சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல 3 கிரக பயிற்சி வருது பாத்துக்கோங்க. இந்த வருஷத்துல எத்தனை கிரக பயிற்சினா 3 கிரக பயிற்சியுமே வருது. ராகு கேது பயிற்சியும் வருது, குரு பயிற்சியும் வருது, சனி பயிற்சியும் வருது. அதுவும் இந்த வருஷத்துல மட்டும்தான். அப்ப நிறைய பேருக்கு பலன்களே மாறுபடும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பாதிக்கு மேல பாதி பலன்களே மாறுபடும். நம்ம 2 விதமான பலனை பிரிச்சிருக்கோம் இந்த வருஷத்துல. பொதுவா பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல இருக்காரப்ப அடுத்து 3ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார் மார்ச் மாசத்துல. அதே மார்ச் மாசத்துல தான் எல்லா கிரகமுமே பயிற்சி ஆகுது. அதாவது குரு பகவான் ஆகுறாரு. மே மாசம் பாத்தீங்கன்னா மே மாசத்துல வந்து 2 கிரகங்களும் பயிற்சி ஆகுது. அதாவது குரு பகவான் ஆகுறாரு, ராகு கேதுவும் ஆகுறாங்க இந்த காலகட்டத்துல. அப்படி இருக்கும்போது பாருங்க, ஒரு குரு பகவான் வந்து 5ஆம் பாவத்துல இருந்து அடுத்து 6ஆம் இடத்துக்கு போறாரு குரு.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல கேது பகவான் பயிற்சி ஆயிடுவாரு. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்துருவாரு. மகரத்தை பொறுத்தவரை என்ன கொஞ்சம் நிம்மதி, நல்ல மூச்சு விட போறாங்க மகராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுக்கு பாத சனி முடியுதுல்ல, ஏழரை சனியில 7.5 வருஷத்தை கண்டிப்பா பூர்த்தி பண்ணி முடிக்க போறாங்க. இந்த மார்ச் மாசத்தோட இவங்களுடைய துன்பங்கள் விலக போகுதுன்னு நான் சொல்லுவேன். என்ன ஆகுது, இவங்களுடைய துன்பங்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில, எவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க, இந்த தடைகள்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க மகர ராசிக்காரங்க. அவ்வளவு ஒரு கஷ்டங்கள், வருமானத்துல பொருளாதாரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. யாருக்கெல்லாம் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லையோ அவங்களுக்கு மட்டும்தான். சில பேருக்கு மகர ராசிக்கு யோகம் நடந்திருக்கு. நான் கெட்டதை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். நல்ல விஷயங்கள் மகர ராசிக்கு நிறைய நடந்திருக்குங்க. இடம் வாங்கியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க, பூமி வாங்கியிருக்காங்க, வெளிநாடு போயிருக்காங்க, வெளியூர் போயிருக்காங்க, பண சேமிப்பு நல்லா இருந்திருக்குது, குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் நடந்திருக்குது. இது எல்லாமே நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஏன்னா ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருந்து யோகத்தை அள்ளி கொடுத்துருவார். சனி பகவான் கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஏழரை சனி தான் சனி பகவான் அள்ளி கொடுப்பார். ஒரு சில பேருக்குன்னா பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, அந்த ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்தாங்க எனக்கு நான் 7.5 வருஷம் நல்லா ராஜ வாழ்க்கை வாழ்றேன்பாங்க நிறைய பேர். ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபதி இல்லைன்னா கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா நடந்திருக்கும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது. ஏன்னா சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே மகர ராசி தான், அதனால சொல்றேன். அப்ப எல்லாமே என்னை பொறுத்தவரைக்கும் மகரத்துக்கு சூப்பரா இருக்கு டைமிங். இந்த வருஷம் 2025 ஏழரை சனிலிருந்து வெளியில வந்து உங்க வாழ்க்கைய நல்ல வசந்த காலமாக வாழக்கூடிய நேரம் இந்த மகரத்துக்கு வருது. அடிச்சு தூள் கிளப்பலாம், எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைமிங் மகரத்துக்கு உண்டுங்க. ஏன்னா 3ஆம் இடத்துல சனி போயிட்டாரு, முயற்சியில போய் சனி நிப்பாருங்க. 2ஆம் இடத்துல ராகு, பிரம்மாண்டமான கிரகம். ராகுனா பிரம்மாண்டமா கொடுக்கக்கூடிய கிரகம் ஏதாவது ராகு தான். அவர் 2ஆம் பாதத்துல வருமானத்துல உட்காந்து பேச்சு திறன் எப்படி இருக்கும், பிரம்மாண்டமா பேசுவீங்க. அப்ப எல்லாமே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அது பேஸ் பண்ணக்கூடிய தைரியம், மைண்ட் கெப்பாசிட்டி கிடைக்க போது மகரத்துக்கு. அடுத்து இதுல என்னன்னா 3க்கும் 12க்கும் உடையவர் 6ஆம் இடத்துல போய் ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்குறார். என்னை பொறுத்தவரையும் மகர ராசிக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துல போய் மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்க ராசிக்கு அவர் நீசமாவார் தெரியுங்களா? அதாவது உங்க ராசிக்கு அவர் வந்து போய் மறைவு ஸ்தானத்துல இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னை பொறுத்தவரையும் உங்களுக்கு 3க்கும் 12க்கும், அதாவது முயற்சி வெற்றி அது காட்டக்கூடிய கிரகம், 12 விரைய செலவை காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே மறையுது பாருங்க. அப்ப இது மிகப்பெரிய ராஜயோகத்தை ஒரு சில பேர் கொடுத்துரும். மகரத்துக்கு நான் கெட்ட பலன் நான் சொல்லவே மாட்டேங்க. நல்ல டைம், கண்டிப்பா நல்ல யோகம். இந்த காலகட்டத்துக்கு நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ரொம்ப நல்ல பலன் பார்க்க. நிறைய பேருக்கு வேலையே கிடைக்கல மகர ராசியை பொறுத்தவரை. கடன் அதிகமா வந்துருச்சு, படிப்பு கல்வி சரியா இல்லை, பொருளாதார பிரச்சனை ரொம்ப மாட்டிக்கிட்டாங்க.
ரொம்ப கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டாங்க தெரியுங்களா? இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, நிறைய ஒரு சமாளிக்க முடியாத நிலைமைக்கு போயிட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு 3 மாசம் பாருங்க, இதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, அதாவது அக்டோபர் நவம்பர், அதாவது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் இந்த காலகட்டத்தை எடுத்து பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டவங்க யாருன்னா மகர ராசியா இருப்பாங்க. உடல் ரீதியாக, மன ரீதியாக, குடும்ப ரீதியாக, கணவன் மனைவி ரீதியாக எல்லாமே நிறைய ஒரு தடைகளை சந்திச்சாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க. இந்த 2025 பிறக்குது, உங்க வாழ்க்கையில வசந்தம் பிறக்குது. ஏன்னா சனிபகவான் வக்ர நிவர்த்தி பயிற்சி ஆல்ரெடி நம்ம போட்டோம், சூப்பரா நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க அம்மன் அருள்ல. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, இனிமேல் நல்ல டைமிங் ஆரம்பிக்க போகுது. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை, விபரீத பாதை, ராஜயோக பாதை நோக்கி செல்றீங்க. இப்ப நிறைய பேர் பாருங்க, வேலையே கிடைக்கல. மகர ராசிக்கு நிறைய பேர் வேலை கிடைக்கல. வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கும். இப்ப இந்த வருஷத்துல 2025 பிறக்குது, வேலை கிடைக்குது. ஏன்னா அங்க 6ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்காரு. குருவுடைய பார்வை எங்க படுது? நேரா அவர் 5ஆம் பார்வை 10ஆம் இடத்துல பட்டு 12ஆம் இடத்துல பட்டு உங்களுடைய ராசில இருந்து 2ஆம் இடத்துல கொடுக்குறாரு பார்வையை. அப்ப குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தர் வேலையை கொண்டாடணும். அப்ப உங்களுக்கு கண்டிப்பா வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை உத்தியோகம், நல்ல வேலை, உரிய ஒரு ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். ஏன் ப்ரொமோஷனான வேலை கிடைக்குங்க நான் சொல்றேன்? குரு நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை அப்படியே எடுத்து பாருங்க. மிருகசீடம், செவ்வாயுடைய கால்களை போறார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு 4க்கும் பிளஸ் 11க்கும் லாபத்துக்குள்ள அதிபதி. அவர் சாரத்துல இருந்து 2ஆம் இடத்தை அவர் 9ஆம் பார்வையை பாக்குறாரு. ஏன்னா 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் சூப்பர் பார்வை குருவுக்கு மட்டும். அப்ப 10ஆம் இடத்தை பார்த்து 2ஆம் இடத்தை பார்க்கும்போது அங்க உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே தேடி வருது. அப்ப எந்த ஒரு தடையுமே கிடையாது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மார்ச் மாசத்துக்கு, மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு நான் சொன்ன விஷயம் மாறாது. நிறைய பேருக்கு இந்த புத்தாண்டு பிறந்த உடனே வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைச்சிருங்க, வேலை கிடைக்கலாம், வேலை கிடைச்சிருங்க. எப்படிப்பட்ட கடன் இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த கடனுக்கு ஒரு முடிவு சொல்லுவீங்க. கடன் பிரச்சனை தீரும், நோய் பிரச்சனை தீரும், உடம்பு பிரச்சனை தீரும். ஏன்னா சனி பகவான் ஏழரை சனி உங்களை விட்டு விலகி 3ஆம் இடத்துக்கு போறதுனால உடம்பு தாக்கம், நோய் பிரச்சனை இது எல்லாமே தீரப்போகுது. கொஞ்சமாச்சும் கடன் அடைப்பீங்க. கடன் பகை இருக்காது, எதிரி தொந்தரவு இருக்காது. இது எல்லாமே சமாளிக்கக்கூடிய நேரம் இந்த 2025. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு. உங்க பேச்சு தன்மை பயங்கரமா இருக்கும். நிறைய பேர் அரசியல்வாதினா போகக்கூடிய நபர்லாம் போங்க. கண்டிப்பா ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தா தான் அரசியலுக்குள்ளே போகணும். அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா கண்டிப்பா எழுதுங்க. ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட்டுங்க. ஏன்னா ராகு கூடிய நட்சத்திரம், ராகு கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தேன், புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. குருவோட சாரத்துக்கு தான் இறக்குறாரு அவரு. ஏன்னா ரிவர்ஸ்ல தான் பயிற்சி ஆவாரு. ஏன்னா குரு வந்து 6ஆம் இடத்துல இருக்காரா. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, நல்ல ஒரு பேச்சு திறமை, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலம், வருமானம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எங்க போய் கடை கடாலும் உடனே கடன் கிடைக்கும் தெரியுங்களா? இப்ப எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்தோம்னா, பொதுவா ஒரு சனி ஃபர்ஸ்ட் இறங்கக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், அடுத்து பார்த்தா உத்திரட்டாதி நட்சத்திரம். சுயசாரத்தை தான் அவர் போவார். எப்படி பார்த்தாலும் நல்ல விஷயம் மட்டும் தான் இங்க நடக்கும்.
எல்லாமே நீங்க பேஸ் பண்ணக்கூடிய நேரம் வருது. 8ஆம் இடத்துல கேது இருக்கான்னு பயப்படாதீங்க. 8ஆம் இடத்துல கேது இருந்தா விபரீத ராஜயோகம் நிறைய பேர் கிடைக்கும். நிறைய பேர் திருமண பேச்சு பேசுறாங்க பாத்தீங்களா, திருமணம் கைக்கூடி வரும் பாருங்க. இப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே திருமணம் கைக்கூடி வரக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. திருமணம் பிரச்சனை கிடையாதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். சுபகாரியம் கண்டிப்பா பண்ணிடுவீங்க. ஏன்னா 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கான்னா கண்டிப்பா திருமண பேச்சு தான் பேசுவாங்க. ஒன்றும் படிப்பு கல்வியும் திருமண பேச்சும் ரெண்டுமே நல்லா இருக்கும். மாணவ மாணவி நல்லா இருக்கும், காதல் திருமணம் நல்லா இருக்கும். இது எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. இப்ப வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே சூப்பரா அமைச்சு, தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது, பாத்துக்க. நிறைய பேர் சுப விரைய செலவு பண்ண ரெடியா இருங்க. ஒண்ணு இடம் வாங்கி வீடு கட்ட பாருங்க, வண்டி வாங்க பாருங்க, வாகனம் பாருங்க, வீடுக்கு வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே பாருங்க. கைக்கூடி நேரத்தை கண்டிப்பா அமைச்சு கூட எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் தீர்ப்பு வரும், பாத்துங்க. என்னைய பொறுத்தவரை மகரத்துக்கு ஏழரை சனி முடிவு உங்க வாழ்க்கையை மாத்துது. திடீர் ராஜயோகம், லாட்ரி யோகத்தை பத்தி கேட்கறாங்களா, நிறைய பேருக்கு அந்த லாட்ரி யோகம் இருக்காது. கண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. தயவு செய்து ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அமைப்பு இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை பாக்குறாரு. அது இல்லாம 2ஆம் இடத்தை பாக்குறாரு. 6ஆம் இடத்தை 2ஆம் இடத்தை பாக்குறாருன்னா இங்க பெருங்கொண்ட பணம் வருதுன்னு அர்த்தம். ஏன்னா வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நான் சொல்றேன், இந்த குரு பாக்குறதுனால வெளிநாடு யோகத்துல கண்டிப்பா லாட்ரி யோகமோ திடீர் ராஜயோகமோ நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். மெயினா போலீஸ் துறை சூப்பரா இருக்கும். ஏன்னா மகர ராசியில காக்கி யூனிஃபார்ம் போட்டு பார்க்க நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மகரத்துல மருத்துவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க, ஆசிரியர் வேலை நிறைய பேர் பார்ப்பீங்க. இது மூணுமே நீங்க பார்க்கக்கூடிய வேலை தான். அதே மாதிரி commission agency, real estate business, share marketing, ITI field இதெல்லாம் நீங்க இருப்பீங்க மகர ராசியை பொறுத்தவரை. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. சொந்தமா தொழில் பண்றவங்க ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு விடிவு காலம் பிறந்துருச்சு. எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். கவர்மெண்டா இருந்தாலும் சரி, தனியாரா இருந்தாலும் சரி, எல்லாமே சாங்ஷன் ஆகி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப கடன் உதவி முடிஞ்சு கண்டிப்பா நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அப்ப கடன் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை ரெண்டுக்குமே நல்ல ஒரு தீர்வு கண்டிப்பா உண்டு. மகரத்துக்கு என்னைய பொறுத்தவரை 2025 மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்குது. அப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அது ஒரு முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்க எப்ப இருப்பாங்க? தன்மானத்தோட இருப்பாங்க. எல்லாத்தையும் விடாம முயற்சி பண்ணுவாங்க. முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் யாருன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க தான். இனிமே உலகையே ஆளக்கூடிய திறமை வருது பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சூப்பரா இருக்குது. அரசாங்க வேலை, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாமே ஜாதகத்தை பார்த்து தசாபதி கண்டிப்பா ஆரம்பிங்க, சூப்பரா இருக்கும். திருமண பேச்சு கண்டிப்பா பேசுவீங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எல்லாமே இந்த 2020 சூப்பரா இருக்கும் உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்த குணம், பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே பாருங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு கிடைக்குது. இப்ப இந்த காலகட்டம் திருவோணத்துல பிறந்தவங்க மெயின் ஆசிரியர் வேலை, உணவு சம்பந்தப்பட்ட வேலை, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது பாருங்க திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு.
அடுத்து அவிட்டத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு பயங்கரமான ஒரு தைரிய குணம் உங்கள்ட்ட இருக்கும். இனிமே தைரியத்தை விடாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பா தைரிய குணம் சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்பு கல்வியை சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்குது. அரசாங்க வேலை கிடைக்குது, அரசு மூலம் அனுகூலம் கிடைக்குது. காக்கி யூனிஃபார்ம் போட்டு பாக்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டை சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த வருஷம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். லாபம், வருமானம், இன்கம், பொருளாதார வளர்ச்சி, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை 2025 இந்த ஏழரை சனி முடிஞ்ச பிறகு மகரத்துக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்குறாரு. வரக்கூடிய 2025 மகர ராசி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள ராசியாக மாறுகிறது.